சரி, அப்போ இந்த ஜீவாத்மா பரமாத்மால இருந்து வந்ததுன்னு வச்சுட்டா இது எப்படி இருக்கும், என்ன நிலையில இருக்கும்? இப்போ பரமாத்மாவாகிய இறைவனை பற்றி நம்ம அறிஞ்சுக்கிடணும், கடவுளை பற்றி அறியணும். அதனுடைய அம்சம் தான் நம்முடைய உயிர், ஜீவாத்மா, ஆத்மா, உயிர், பிராணன். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போறோம்ல, அதனுடைய அம்சம் தானே இந்த ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா பரமாத்மாவை தெரிஞ்சுக்கலாம்ல? தெரிஞ்சுக்க முடியுமா முடியாதா? இப்போ உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் LABல டெஸ்ட் பண்ணி BLOOD TEST பண்ணோம், SUGAR இருக்கா என்னன்னு பார்க்கணும். என்ன பண்ணுவாங்க? உங்க உடம்புல அவ்வளோ ரத்தம் எடுத்துருவாங்களா?
கொஞ்சம் சாம்பிள்.
ஒரு டிராப் போதும். இந்த ஒரு கிண்ணத்தில் லேசாக வச்சு இதை எடுத்தா போதும், ஒரு டிராப் போதும், ஒன்றுதானே? ஒரு டிராப் பிளட்டை வச்சு என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், அப்படிதானே? அந்த பரமாத்மா எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவுடைய அம்சமான இந்த ஜீவாத்மா இது ஒரு டிராப், ஒரு துளி, அணு அளவு ஒளி. இதை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போகுங்களா? தெரிஞ்சுக்கலாங்களா? சாம்பிள் இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்குதான் ஞானிகள் என்ன சொன்னாங்கன்னா, தன்னை உணர்ந்தவன்தான் தலைவனை அறிவான். Self realisation then God realisation. முதல்ல நானாகிய இந்த ஆன்மா, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை கொடுத்த இதனுடைய விரிவான பரம்பொருளை தெரிஞ்சுக்கலாம். அப்ப முதல்ல ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் பரமாத்மாவை தெரிஞ்சுக்கலாம். இதுதான் எல்லாரும் சொன்ன ஒரே உண்மை. அப்ப நம்ம ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டது தான் இறைவனை தெரிகிறதுக்கு ஒரே வழி.